அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் நடைபெறுகின்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் திரு சி அன்புமணி அவர்கள் இன்று வேட்புமனு தாக்கல் நிச்சயமாக எங்கள் கூட்டணியின் வேட்பாளர் அன்புமணி அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறுவார் இந்த தேர்தலில் போட்டி பணத்தை மட்டும் நம்பி இருக்கின்ற ஆளும் கட்சி திமுகவிற்கும் மக்கள் பலம் பாட்டாளிகள் பலம் விவசாயிகள் பலத்தை வைத்திருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணி எங்கள் கூட்டணி வேட்பாளர் அன்புமணி பத்து ஆளும் கட்சி அமைச்சர்கள் இங்கேயே தங்கி அவருடைய அதிகாரங்கள் எல்லாம் தவறாக பயன்படுத்தி இப்பொழுதே வாக்காளர்களுக்கு எவ்வளவு பலம் கொடுக்கலாம் எப்படி அவர்களை வாங்கலாம் என்றெல்லாம் சமீபத்தில் நடந்த ஈரோடு இடைத்தேர்தலை போன்ற செய்யலாம் என்றெல்லாம் கனவில் இருக்கின்றார்கள் அது விக்கிரவாண்டி தொகுதியில் நடைபெறாது காரணம் இது எங்களுடைய பகுதி எங்களுடைய தொகுதி நாங்கள் பலமாக இருக்கின்ற தொகுதி கடந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் பெண்ணாகரம் ஃபார்முலா இப்பொழுது நீங்கள் பார்க்க இருக்கிறீர்கள் விக்கிரவாண்டி பார்முலா பெண்ணாரன் பார்முலாவில் களத்தில் இறங்கி விடுவிடாக சென்று மக்களிடம் வாக்குகளை சேகரித்து அங்கே இரண்டாவது வந்தாலும் உண்மையான வெற்றி எங்களுக்கு தான் கிடைத்தது அதே போன்று இந்த தேர்தலில் எங்கள் கூட்டணி பலமாக இருக்கின்ற இந்த பகுதி மக்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கத்தில் இருக்கின்றார்கள் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இவ்வளோ காலமாக ஆண்டு கொண்டிருக்கின்ற ஆளும் கட்சி இந்த தொகுதியில் ஒரே ஒரு தொழிற்சாலை அதுவும் அந்த கரும்பு தொழிற்சாலை சக்கர ஆலை இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல எழுபத்தி ரெண்டுல வந்து இன்னொரு முன்னூறு பேர் வேலை செய்யறாங்க இதை தவிர இவ்வளோ அமைச்சர்கள் வந்தார்கள் போனார்கள் தமிழ்நாட்டிலே இந்த தொகுதி மிக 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 பின்தங்கிய ஒரு தொகுதியாக இருந்து கொண்டிருக்கிறது இவ்வளவு அமைச்சர்கள் இருந்தோம் ஆளுங்கட்சி இருந்தோம் இந்த மக்களுக்கு என்ன செய்தார்கள் என்று மக்கள் கேட்கின்றார்கள் நாங்களும் கேட்கிறோம் தேர்தல் நேரத்தில் வரீங்க பத்து அமைச்சர்கள் இப்ப வரீங்கள இவ்வளவு காலமா எங்க போனீங்க தொகுதி மக்களை பார்த்தீங்களா தொகுதிக்கு ஏதாவது செஞ்சீங்களா விவசாயிகள் ஏதாவது செஞ்சீங்களா இந்த விழுப்புரம் மாவட்டத்துக்கு ஏதாவது செஞ்சீங்களா தமிழ்நாட்டிலே அதிக குடிசைகள் உள்ள மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் தமிழ்நாட்டிலே அதிக தாஸ்மார் மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் கல்வி அறிவு கடைசியில இருக்கிற மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் மட்டும் பத்து அமைச்சர்கள் வந்து உக்காந்துட்டு இருக்கீங்களா என்ன பண்ணீங்க பக்கத்துல கள்ளக்குறிச்சியில இப்போ கள்ளச்சாராய சாவு நான்கு பேர் வரப்போகுதுன்னு தெரியல முதல் வெளியிட செய்தி வெளியில் நிச்சயமாக தேர்தல் பரப்புரை சமூக நீதி அடிப்படையில் இந்த நாங்கள் சந்திக்கின்றோம் சமூக நீதி காத்த மண் இந்த மண் தியாகம் செய்த மண் இந்த மண் இடஒதுக்கீடுக்காக ரத்தம் சிந்திய மண் இந்த மண் இந்த மண்ணில் இடைத்தேர்தல் இது அதனால மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள் இதுல இவங்க தான் ஆளுங்க கட்சி தான் இந்த ஜாதி இந்த மதம் இந்த இனம் இப்படி பிரச்சனை எப்படி மூட்டலாம் அப்படி எல்லாம் திட்டமிட்டு எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாம் பாட்டாளிகள் தான் பாட்டாளிகள்லாம் யாரு நெத்தியில வேர்வை வருவாங்க பாட்டாளி அது யார் எந்த ஜாதி எந்த மதம் எந்த இனம் இருந்தாலும் சரி எல்லாம் பாட்டாளிகள் தான் அதனால இது நிச்சயமாக ஆனா சமூக நீதி பேசுவதற்கு திமுகவுக்கு எள்ளளவும் தகுதி கிடையாது எள்ளளவும் தகுதி கிடையாது மேடைக்கு மேல சமூக நீதினு வாழ்க்கையே பேசிட்டு இருக்காங்க சமூக நீதி பண்ணீங்க நீங்க கலைஞர் திமுக வேறு ஸ்டாலின் திமுக வேறு ஸ்டாலின் திமுக இப்போ இருக்கின்ற திமுக சமூக நீதிக்கும் அவங்களுக்கு சம்பந்தம் கிடையாது ஏன்னா திரு ஸ்டாலின் அவர்களை சுத்தி இருக்கின்ற ஒரு நாலஞ்சு அமைச்சர்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் கிடையாது அந்த அமைச்சர்கள் பேர் பேச்ச கேட்டுதான் ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டு இருக்காரு நான் சொல்றேன் நான் அவங்க அமைச்சர்களை நான் பார்க்கல அவளை வியாபாரிகள் வணிகர்களா நான் பாக்குறேன் அதுல ஒரு மூன்று வணிகர்கள் இந்த தொகுதியில பொறுப்பு எடுத்திருக்காங்க இப்போ எதுக்கு கே நேருக்கும் சமூக நீதி சம்பந்தம் இருக்கா எதுக்கு வந்திருக்காரு பொறுப்பு வியாபாரி ஏவா சமூக நீதிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு முன்மூடிக்கும் சமூக நீதிக்கு ஏதோ சம்பந்தம் இருக்கா இல்ல இவங்க எல்லாம் பொறுப்பு எடுத்துக்கிட்டு என்ன எப்படியாவது வாக்காளர் விலை கொடுத்து வாங்கலாம்

கொடுக்குறோம் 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 எத்தனை முறை பார்த்து இது ஜாதி பிரச்சனை கிடையாது சமூக நீதி பிரச்சனை ஜாதிவாதி கணக்கெடுப்பு நடத்தணும்னு எவ்வளவு கோரிக்கை எவ்வளவு கேட்கும் எத்தனையோ போராட்டம் பீகார்ல நடத்தி முடிச்சிட்டாங்க பீகார்ல நடத்தி முடிச்சு இடஒதுக்கீடு அதிகப்படுத்தி இருக்கிறாங்க அதுதான் உண்மையான சமூக நீதி கர்நாடகால முடிச்சிட்டாங்க ஆந்திராவில் பணி எடுத்துட்டு இருக்காங்க தெலுங்கானா எடுத்துட்டு இருக்கிறாங்க ஒரிசாவில் அறிவிச்சிருக்கிறாங்க இவ்வளவு மாநிலத்தில் பண்றது உங்களால பண்ண முடியாதா

அன்புமணி மிகப்பெரிய வெற்றியை பெறுபார் மிகப்பெரிய வெற்றியை பெற போறாரு நம்பர் ஒளி பணத்தை மட்டும் தான் நம்பிட்டு இருக்கிறாங்க நாங்கள் மக்கள் சக்தி மக்களுடைய உணர்வு மக்களுடைய எழுச்சி மக்களுக்கு ஒரு மாற்றம் அந்த ஒரு எண்ணம் இதெல்லாம் வேணும் அதுக்கு அந்த எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவில் இருக்கிறது தொகுதி மீண்டும் சொல்றேன் இந்த விக்கிரவாண்டி தொகுதி மட்டும் இல்ல இந்த விழுப்புரம் மாவட்டத்தை நாசம் பண்ணி ஒன்னும் இல்லாம ஒன்னு கடைசியே இடது இருக்கு இந்த மாவட்டத்துல இதுல இங்க ஒரு அமைச்சர்கள் அங்க ஒரு அமைச்சர் இங்க ஒரு அமைச்சர் இப்படி எல்லாம் வந்துட்டு நியமனம் பேருக்கு நியமனம் பண்ணி எதுவும் வளர்ச்சி இல்லாம செஞ்சுட்டு இருக்கிறாங்க அதனால இந்த தேர்தல் நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம் எங்கள் கூட்டணி உள்ள தலைவர்கள் வர வரவேற்கிறாங்க வந்து பிரச்சாரம் எல்லா தலைவர்களும் எல்லாம் ஒன்னா வர திட்டமிட்டு அதனால என்ன தேதி என்ன எப்படி செய்ய போறோம்னா உங்களுக்கு நாங்க தெளிவுபடுத்த அதிமுக தேர்தல புறக்கணிச்சு எதிர்க்கட்சியான புறக்கணிச்சிருக்காங்க அவங்க கட்சியினுடைய நிலைப்பாடு அதுக்கு என்னால கருத்து சொல்லுறதுக்கு ஒண்ணு கிடையாது பாமக வந்து இடைத்தேர்தல போட்டியிட வேலை இருக்கிற கொள்கையில இருந்தீங்க திடீர்னு விக்ரவாணி சட்டமன்றம் இடைத்ததால போட்டியிட்டிருக்கிற காதா இந்த இன்னைக்கு இன்றைய அரசியல் சூழல் கருதி எங்களுடைய நிர்வாக குழு கைலாவரம் தோட்டத்துல ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்பு கூடியது கூடி இந்த முடிவை நிர்வாக குழு எடுத்த முடியும் ரெண்டு நாட்களாக ரெண்டு நாட்களாக அமைச்சர்கள் இந்த தொகுதியில பிரச்சாரம் செய்த கூட நடத்துறாங்க பேசுன அமைச்சர்கள் அத்தனை பேருமே வந்தியல் சமுதாயத்தை சார்ந்த அமைச்சர்கள் தொடர்ந்து ப பாமாக்கா மேலையும் தொடர்ந்து குற்றச்சாட்டை வச்சுட்ருக்காங்க இன்றைக்கி அதாவது இந்த சமுதாயத்துக்கு பாமாக்கா எதுவுமே செய்யலைன்றது என்று பார்த்தா தொடர்ந்து ஆனால் அதினைத்து அமைச்சருக்கையுமே அவங்க கொண்டு போய் எங்கே இன்னைக்கு சொல்ற அந்த சமுதாயத்தில் அமைச்சர்கள்லாம் இருக்கிறதே தான் காரணம் பாமாக்க அவங்க அமைச்சர்கள்லாம் இல்லை அந்த அமைச்சர் பொறுப்பு அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க அதனால இந்த கட்சியும் சரி அந்த கட்சியும் ரெண்டு கட்சியிலயும் இருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் அதுக்கு காரணமே நாங்க தான் பாமக தான் காரணம் ஆனாலும் திமுக உடைய ஸ்ட்ராட்டஜி என்னன்னா எப்பயுமே இது போன்ற தேர்தல் வந்ததுன்னா எங்களை வந்து இழிவா பேசுவாங்க சமுதாய ரீதியிலே எங்களை வந்து இழிவுபடுத்துவாங்க அந்த திமுக இருக்கிற வன்னியர்களை வச்சு எங்களை தாக்குவாங்க பேசுவாங்க என்னமோ பண்ணிட்டு இருப்பாங்க அதை பத்தி நாங்க ஒரு பொருட்டா எடுத்துக்கிறது கிடையாது அது வந்து எங்களை பொறுத்தருக்கு ஒரு பொருட்டா கிடையாது ாலும்க்களுக்கு என்ன பேசினாலும் மக்களுக்கு தோற்றம் வரும் அத மணிமண்டபம் கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஏன்னா மணிமண்டபம் கட்டி என்ன ஆகுது அது ஒரு பில்டிங் அவ்வளவுதான் அதனால வந்து இந்த மக்கள் வந்து படிப்பு வந்துடுமா இல்ல இந்த மக்களுக்கு வேலை கிடைச்சிடுமா இந்த மக்களுக்கு வாழ்வாதாரம் வருமா முன்னேறிடுவாங்களா விடுவாங்களா ஒரு பில்டிங் கட்டினா

நீங்க குடுக்கற மூவாயிரம் ரூபாய் எத்தனை பேருக்கு போகும் நாங்க கேக்குறது எதுக்கு தியாகம் பண்ணாங்க மக்களுக்கு வந்து கல்வி வேணும் வேலை வாய்ப்பு வேணும் படிப்பு வேணும் வேலை வேணும் வாழ்வாதாரம் வேணும்னு அவங்க தியாகம் பண்ணாங்க அத விட்டுட்டு நாங்க மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் நாங்க பில்டிங் காட்டுறோம் இதெல்லாம் வேணாம் ஐயா நீ இட ஒதுக்கீடு கொடுங்க சமூக நீதி நிலைநாட்டுங்க நாட்டுங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க அதானே கேட்குறோம் அதனால தானே அதானே உண்மையான சமூக நீதி குடும்பங்களுக்கு பாமாக்க என்ன செய்ய நாங்க நாங்க அதாவது நாங்க இதுவரைக்கும் அதிகாரத்துல வரல அதிகாரத்துக்கு வராமலேயே நாங்க நிறைய செஞ்சு இருப்போம் நாங்க செய்யறது நாங்க விளம்பரம் படுத்துறது கிடையாது வருஷம் வருஷம் நான் கொஞ்சம் உங்களுக்கு வருஷம் வருஷம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நாங்க ஒரு லட்சம் ரூபாய் பணம் குடுக்குறோம் நிதி கொடுத்துட்டு வரோம் ஒவ்வொரு வருஷமும்

யார் யார் அந்த பிற்படுத்தப்பட்ட சமுதாயமோ தாழ்த்தப்பட்ட சமுதாயமோ மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயமோ அவங்கள எந்த நிலையில இருக்கிறாங்க வீடு இருக்குதா சொந்த வீடு இருக்குதா இல்ல வாடகை வீட்டுல இருக்காங்களா எத்தனை பகதாரிகள் இருக்கிறாங்க எவ்வளவு நிலம் வச்சிருக்கிறாங்க இந்த மாதிரி கணக்கெடுப்பு எல்லாம் நடத்தி அவங்க எத்தனை என்ன படிச்சிருக்கிறாங்க எத்தனை பேர் படிக்கல இதெல்லாம் எடுத்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் குடும்பங்கள் வந்து மாதம் வருமானம் ஆறாயிரம் ரூபாய்க்கு குறைவா இருக்கு கணக்கெடுப்பு நடத்தி அந்த ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரம் குடும்பங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கி நிதி கொடுத்து அவளை முன்னெடுத்திருக்கிறார் நிதிஷ்குமார் நீதிமன்றம் தடை இவங்க நாங்க தந்தை பெரியாருடைய வாரிசு சமூக நீதி மூச்சு உயிர் மூச்சு

இந்தியாவிலே தேவையில்லாத ஒரு பேர் முதல்ல இருந்து அந்த நிலைப்பாடு இன்னைக்கும் நிலைப்பாடு அந்த நிலைப்பாடு நாங்கள் எடுத்துட்டு இருக்கோம் அவங்களுக்கு வேற நிலைப்பாடு இருக்கலாம் ஆனால் அதை எல்லாம் ஒரே கொள்கையில் உள்ள கட்சி தான் கூட்டணி சேர்ந்தவர்கள் ஒன்றும் கிடையாது தேர்தல் கூட்டணி அதில் வேற அதனால இன்னைக்கு குளறுபடிகள் பல இருக்கு உச்ச நீதிமன்றமும் அதுக்கு எடுத்து வச்சிருக்கிறாங்க பிரச்சனை எல்லாம் வச்சிருக்கிறாங்க அதை சொல்லியிருக்கிறாங்க அதனால நிச்சயமா அது தேவையில்லாத ஒரு தேர்வு சமூக நீதிக்கு எதிரான ஒரு தேர்வு நாங்க பாக்குறோம் நாங்க அது நிச்சயமா அது எடுக்க வேண்டும் அது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அது அதிகாரத்தை கொடுத்துட்டு போகும் இது இன்னொன்னு முக்கியமா நீங்க கேட்க மாட்டீங்களா என்ன கேள்வி கேட்கணும் நீங்க

அப்புறம் கண்டுபிடிச்சு சொல்லட்டும் ஏன்னா இதுல வந்து காவல்துறை யாருடைய பொறுப்பு முதலமைச்சருடைய பொறுப்பு ஏன்னா சமீபத்தில் நடந்த மரக்காணத்துல நடந்தது மரக்காணத்துல ஒரு சம்பவம் நடந்தது அதுக்கப்புறம் வந்து இடைக்கரை நாடு அங்க காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அங்க இன்னொரு சம்பவம் நடந்தது இல்ல ஒரே நடந்தது எதுக்கு நீங்க டாஸ்மாக் சார விற்கிறீங்க என்ன காரணம் சொல்றாங்க அரசு சாராயம் விற்கலன்னா இது ஒரு கள்ள சாராயம் வந்துரும் வித்துருவாங்க அதனால கள்ள சாராயம் சாவு வரும்

ஒரு குடிய குடிச்சுட்டு வந்த நபர் தமிழ்நாடு குடியார நாடா மாறிடுச்சு கஞ்சா நாடா மாறிடு குடும்பத்தை பத்தி தனிப்பட்ட முறையில் விமர்சனம் தேர்தல் சொல்றது எனக்கு எதிர்ப்பு வந்தர் பாதி முருக மரமுக ஆதரவு தரத இருக்கு इंग्लिश தெரியாத எனக்கு Google கூட தெரிஞ்சிருன்னு சொல்லுங்க தேரைக்கு Thank you sir வந்து ওই கேப்பல போசிலோ பிஎம்கே फॉर டெவலப்மென்ட் पॉलिटेक्னிக்கல் இது அவசியமே இல்ல தி फर्स्ट திங் which going against development is these task machine and this district per se will from district per There's only one industry in Vikravandi, the sugar factory, that started in 1972, and only 300 people are working there. That's all, and this is a private industry. The government has not started any initiatives, even though there have been so much of ministers from this district from the beginning, from 1967, so many. People. And this this constituency is just the same, and this is an agrarian constituency based on agriculture and dependent on rain. There is no river, perennial river or nothing uh, to feed this. So that is the, our priority here there. And uh, there is one scheme called Nandan scheme, which has been there for, I don't know, I think 30-40 years. Whichever Chief Minister comes, first thing they will say is, will, once we will come, we will have the Nandan Kalwai, Nandan state, Nothing has happened. Coming back to this district as uh, per say, has got the highest huts in Tamil Nadu. And they have not done anything. Vilppuram district comes the last Literacy rate, the last 10th and 12th exam, Wilpram, this year it was I think the second last so third last. Yeah. Yeah. Maybe, maybe, but last year, a year before all that, it was the last. And per capita income, you see, Wilpram comes under one of the last three in Tamil Nadu. So, based on all these, there needs to be a package for the northern districts of Tamil Nadu, including Wilpram. But which these people are not doing anything. They see these people as only old banks. They don't do anything for the development. They have not done for it, for the development. And uh, during election they come, they give uh, money and then they give these uh, task mark uh, bottles and then they win and then next day that's it. So that's all this has been happening. And uh, our, our concept of uh, uh, special agro-economic zone for Virupram district, because it's an agricultural an agrarian society, based on agriculture, it needs to be there. And we need SIPCOT industrial estate not on agricultural land. There are fallow lands there in, in, in this district. You pick it up and then start in the And uh, so though these are some of the things where uh, the government needs to focus on. Can we consider this as your promises yeah, Absolutely. This is what we are going to do. We are going to talk to them. During the campaign, is going to be our campaign. Thank you. Thank you. Thank you. Thank you.